ஓம் வெங்கடேசாய நமக பல அதிசயங்கள் நிறைந்த திருப்பதி திருமலையில் உள்ள பாபவிநாசம் தீர்த்தத்தை பற்றி இந்த பதிவில் காணலாம் பாபவிநாசனம் தீர்த்தம் திருமலை கோயிலில் இருந்து சுமார் ஏழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது மரங்கள் நிறைந்த மலை வனப்பகுதியில் பாவவிநாசனம் தீர்த்தம் அமைந்துள்ளது అరణ్యం తమస్తలోకం గమనం ముగమ్యం కెియనిపయనం సత హరిణ్యం సమస్తలోకం గమనం ముగమ్యం తెలియని పయనం అడుగడుగున అరిషట్వర్గం మూల నృత్యం అడుగడుగుణ అరిషట్వర్గం మూల నృత్యం ఇకాదుగుణే హరితేజము సత్యం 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 సతత హరితారణ్యం సమస్తలోకం గమనం గమ్యము తెలియని పయనం சமஸ்தலோகம் கமனம் ி ஆற்றின் கிளை பாவ விநாசனம் அணை கட்டப்பட்டுள்ளது அணையிலிருந்து தண்ணீர் பாவ விநாசனம் கோயிலுக்கு செல்கிறது அங்கு பக்தர்கள் நீராட உயரத்திலிருந்து தீர்த்தம் திறக்கப்படுகிறது அங்கு கங்காதேவியின் கோயில் அமைந்துள்ளது தேகம் விக்கு தெளி

இந்த புனித தீர்த்தத்தில் நீராடினால் நமது பாவங்கள் கோஷங்கள் தீரும் என்பது ஐதீகம் திருமலையில் முதலில் பாவ விநாசனம் வந்து தீர்த்தத்தில் நீராடி தனது பாவங்களை போக்கி பின்னர் தான் பெருமாளை தரிசனம் செய்ய வேண்டும் என்பது ஐதீகம் தானே தெய்வம் தனநீடோ பன்சுனுஷேமம் தானே தருவை தெய்வம் தனநீர் క్షేమం ధర్మార్థము కామమోక్షము ధరణి తటా కాచే భారం శరత్కాళచంద్రోత్సవం హరికటాక్ష జవం జీవం శరత్కాల చంద్రోత్సవం హరికటాక్ష జవం జీవం ఆత్మయోగం పరమాత్మకోసం ஆத்மயோகம் பரமாத்ம கோஷம் பிரகிருதி புருஷஸ்வரூபம் நாராயணா தாரி தீபம் நாராயணா நாராயணா தாரி சுதீபம் இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் ஆகமநாதன் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் ஓம் வெங்கடேசாய நமக நன்றி